வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு தகவல் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷனில் 3 பயணிகள் ரயில், அதாவது பேசஞ்சர் ரயில், குறைந்த கட்டணத்தில் எடுக்க போடக்கூடிய அந்த பேசஞ்சர் ரயில்கள் 3 ரயில்கள் ஒரு இடத்துல ஜங்ஷனாக சேர்ந்து நீங்கள் மூன்றுலேயும் மாறி மாறி பயணம் செய்யலாம். அதாவது எப்படி கேட்டீங்கன்னாக்கா, த்ரூ டிக்கெட்டை எடுத்து இந்த ஜங்ஷன் வந்த பிறகு அந்த ட்ரெயினுக்கு அடுத்த ட்ரெயினுக்கு மாறி பயணம் செய்யலாம். ஸோ அப்படி எந்த ஸ்டேஷன் அது?
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360.
manamadurai ஜங்ஷன் தான் அந்த ஸ்டேஷன். ஒரே நேரத்தில் காலையில் 8 மணி அளவில் 3 ரயில்கள் இங்கே சந்திக்குது. மூன்றுமே passenger train தான். மதுரை ராமேஸ்வரம், ராமேஸ்வரம் மதுரை, விருதுநகர்ந்து புறப்பட்டு காரைக்குடி வழியாக திருச்சி வரைக்கும் போகக்கூடிய அந்த வண்டி. ஸோ இந்த 3 வண்டிகளுமே காலையில் 7:55க்கு manamadurai யில் சந்திக்கின்றன. 8 மணிக்கு புறப்படுகிற டைம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எப்பொழுதும் அந்த டயத்துக்கு அப்புறம் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு தான் புறப்படும். அதனால இந்த 3 வண்டிகளிலும் ஒரு வண்டியிலிருந்து அடுத்த வண்டிக்கு மாறி செல்வதற்கான டைரக்ட் டிக்கெட்டை நீங்கள் புறப்படுற இடத்துல எடுத்துக்கலாம். வண்டி நம்பர் 56711 மதுரை ராமேஸ்வரம் பேசஞ்சர் காலையில் மதுரையிலிருந்து எடுத்து manamadurai க்கு 7:50க்கு வந்து 7:55க்கு தொடர்ந்து அப்படியே புறப்பட்டு செல்ல வேண்டியது. அதே போல வண்டி நம்பர் 56712 ராமேஸ்வரம் மதுரை, இந்த வண்டியானது manamadurai க்கு அதே 7:50க்கு வந்து 7:55க்கு புறப்பட்டு செல்கிறது. அதே நேரத்தில் வண்டி நம்பர் 56834 விருதுநகர் காரைக்குடி வண்டியானது manamadurai க்கு 7:55க்கு வந்து 8 மணிக்கு புறப்பட்டு செல்கிறது. ஸோ இந்த 3 வண்டிகளும் பிளாட்ஃபார்ம் 1, 2, 3 இதில் வரிசையாக நிற்கும். இந்த வண்டியில் என்ன ஒரு விசேஷம் கிடைக்குனாக்கா, நீங்கள் விருதுநகர்லேருந்தோ அருப்புக்கோட்டையிலிருந்தோ நீங்கள் ராமேஸ்வரம் போகணும்னா துருவா அங்கேருந்து டிக்கெட் எடுத்து manamadurai யில் இறங்கி இந்த ராமேஸ்வரம் வண்டிக்கு மாறி போகலாம். இப்போதைக்கு அந்த வண்டி மண்டபம் வரைக்கும் தான் போகுது. ஆனாலும் வருங்காலத்தில் அது ராமேஸ்வரம் வரைக்கும் போகும். ஸோ நீங்கள் அங்கேருந்து த்ரூ டிக்கெட் எடுத்து இந்த வண்டியில் மாறிக்கலாம். அதே போல் மதுரையிலிருந்து காரைக்குடி போகிறவங்க துருவா மதுரையிலிருந்து காரைக்குடி டிக்கெட் எடுத்து manamadurai யில் இறங்கி இந்த காரைக்குடி வண்டி பிடிச்சி காரைக்குடி போயிடலாம். ஸோ இப்படி விருதுநகர், அருப்புக்கோட்டை, நரிக்குடி, திருச்சுழி இந்த ஊர்க்காரங்கள்லாம் நேரடியாக ராமேஸ்வரம் போகிறதுக்கும் சரி, இந்த அருப்புக்கோட்டை, நரிக்குடி, திருச்சிக்குடிக்காரங்களாம் மதுரைக்கு போகிறதுக்கும் சரி, அல்லது மதுரையில் இருந்தோ அல்லது ராம்நாட்டில் இருந்தோ காரைக்குடி திருச்சிக்கு போகிறவங்களும் சரி, இந்த manamadurai ஜங்ஷனில் இந்த வண்டிகள் 3 வண்டிகள் சந்திக்கிறதுனால நீங்கள் எந்த வண்டியில் வேணுமோ அதில் மாறி பயணிக்கலாம். நீங்கள் டிக்கெட் எடுக்கும்போது புறப்பட்ட இடத்துலையே நேரடியாக திருச்சி வரைக்குமோ அல்லது மதுரை வரைக்குமோ டிக்கெட் எடுத்து பயணிக்கலாம். இதே போல் 3 பேசஞ்சர் ரயில்கள் எந்த ஜங்ஷனில் சந்திச்சா அதை பற்றி கமெண்ட்ஸ் பகுதியில் மறக்காமல் தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.